ஹலோ காய்ஸ், என் பேர் Stannard. நான் இப்போ எப்படி இறால் ஃப்ரை பண்றோம்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது இறால், இது நல்ல மிளகு தேவையான அளவு, இது உப்பு, இது நமக்கு சமையலுக்கு தேவையான எண்ணெய், தேங்காய் எண்ணெயாக்கும். இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து பெருஞ்சீரகத்தூள், இது வந்து நம்ம தேவையான மஞ்சள் பொடி, இது வத்தல், இது மல்லித்தூள். இப்போ நம்ம இறால் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் இறால் ஆட் பண்ணியாச்சு. தூள் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் நல்ல மிளகு, அதுக்கப்புறம் உப்பு. இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம கொஞ்சம் 10 நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கோம். 10 நிமிஷம் கழிச்சு இப்படி இருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து போட்டா இறாலு ரெடி. இறால் ஃப்ரை இப்போ ரெடி ஆயிட்டு மக்களே. இந்த இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.